الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது வாராந்த ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் 16வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா மத்த யதைஹி ஃபித் துஆஇ லம் யருத்தஹுமா ஹத்தா யம்ஸஹ பிஹிமா வஜ்ஹஹு. அஹ்ரஜஹு திர்மிதியு வலஹு ஷவாஹிது மின்ஹா ஹதீஸு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இன்த அபி தாவூத் வ கைரிஹி வ மஜ்மூஉஹா யக்தி பிஅன்னஹு ஹதீஸுன் ஹஸன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையின் பொழுது தனது இரண்டு கைகளையும் நீட்டினால், அதாவது உயர்த்தினால், அந்த இரண்டு கைகளையும் முகத்தில் தடவாமல், அந்த இரண்டு கைகளை கொண்டு முகத்தை தடவிக்கொள்ளாமல் கைகளை விடமாட்டார்கள். இந்த ஹதீஸை எமது நூலாசிரியர் அல் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்துவிட்டு, இதை இமாம் திர்மிதி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் என்றும், இந்த ஹதீஸிற்கு பல துணை சான்றுகள் உண்டு என்று சொல்லிவிட்டு, அதிலே ஒன்றுதான் அபூதாவூத் போன்ற கிரந்தங்களிலே வரக்கூடிய இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய ஹதீஸும் என்று சொல்லிவிட்டு, இவ்வனைத்து ஹதீஸ்களும் மேலே சொல்லப்பட்ட முதலாவது ஹதீஸ் ஒரு ஹசனான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ் என்பதை உறுதிப்படுத்துகின்றது என்று எமது நூலாசிரியர் கூறியிருக்கின்றார். என்றாலும் அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தஈஃபான பலவீனமான ஹதீஸ் என்பதை ஒட்டுமொத்த ஹதீஸ்கலை அறிஞர்களும் ஏகோபித்து கூறியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த இரண்டு கைகளையும், நபி அவர்கள் இரண்டு கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த இரண்டு கைகளையும் முகத்தில் தடவாமல் விடமாட்டார்கள், கீழே விடமாட்டார்கள் என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் என்பதை ஒட்டுமொத்த ஹதீஸ் கலை அறிஞர்களும் ஏகோபித்து கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரிலே ஹம்மாத் பின் ஈசா என்ற ஒரு பலவீனமான அறிவிப்பாளர் இடம்பெற்றுள்ளார். எனவே இந்த ஹதீஸ் ஒரு பலவீனமான ஹதீஸ் என்பதற்கு அதுதான் மிக பெரும் சான்றாக இருக்கின்றது. இந்த ஹதீஸை அறிவித்திருக்கக்கூடிய சஹாபியாகிய உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் பிரபல்யமான ஒரு சஹாபி Abu Hafs Umar ibn Khattab al Qurashi al Adawi al Farooq ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த இரண்டாவது ஹலீஃபா. அதே போன்று சஹாபாக்களில் மிக பெரும் ஆளுமைகளில் ஒருவர், இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிக பெரும் தளபதிகளில் ஆளுமை மிக்க தலைவர்களில் ஒருவராகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறிய 10 பேரில் ஒருவராகவும் அவர் காணப்படுகின்றார். அதே போன்று சஹாபாக்களில் பேணுதல் மிக்க இபாதத்துக்களில் ஆர்வம் கூடிய தோழர்களில் ஒருவராகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். நபி அவர்கள், அதாவது நபி அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அதற்கு பின்னால் அவருக்கு பின்னால் ஹிஜ்ரி 13ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்றவர் தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஒரு நீதிபதியாக காணப்பட்டார்கள். நீதி செலுத்துகின்ற பொழுது நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவராக இருந்தார். யாருக்கும் பயப்பட மாட்டார், பக்கசார்பாக நடக்க மாட்டார். நீதி கேட்டு வரக்கூடியவர் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, நீதி நெறி தவறாமல் தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இவர்கள் காணப்பட்டார்கள். அதனால் தான் அல் ஃபாரூக் என்ற ஒரு சிறப்பு பெயர் அவருக்கு சூட்டப்பட்டது. ஏனென்றால் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியவர் என்ற காரணத்தினால் அல் ஃபாரூக் என்ற சிறப்பு பெயர் அவருக்கு சூட்டப்படுகின்றது. அதே போன்று இவர்கள் ஹிஜ்ரி 23ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் தான் கொலை செய்யப்பட்டார்கள். இவருடைய தாய் ஹந்தமா பின் ஹிஷாம் அல் மஹ்சூமியா, அதாவது அபூ ஜஹலுடைய சகோதரி தான் இந்த சஹாபியுடைய தாயாக காணப்பட்டார்கள். இவர்கள் ஹிஜ்ரி, அதாவது நபித்துவம் கிடைத்து 6வது வருடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் தாடிக்கு மருதோண்டியை கொண்டு சாய்விடக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். மிக வேகமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், லம் யஸலில் இஸ்லாமு ஃபிஹ்திஃபாஇன் ஹத்தா அஸ்லம உமர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற வரைக்கும் இஸ்லாமிய பிரச்சாரம் இரகசியமாகத்தான் இருந்தது. இஸ்லாமிய பிரச்சாரம் இரகசியமாகத்தான் இருந்தது. எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அதற்கு பிறகுதான் இஸ்லாமிய பிரச்சாரம் பகிரங்கப்படுத்தப்பட்டது என்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மாசில்னா அஇஸ்ஸத்தன் முன்து அஸ்லம உமர்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் நாங்கள் கண்ணியமானவர்களாகத்தான் இருந்தோம். அன்று முதல் நாங்கள் கண்ணியம் பெற்ற ஒரு சமூகமாக மாறினோம் என்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அவர்களை பார்த்து சொன்னார்கள், யப்னல் ஹத்தாப் ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, ஹத்தாபுடைய மகனே, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக, மா லகியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக், நீர் ஒரு பாதையில் நடந்து செல்வதை சைத்தான் கண்டால் வேறொரு பாதையில் தான் சைத்தான் செல்வான். அந்த அளவுக்கு சைத்தானே உங்களை கண்டு பயப்படுவான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மார்க்கத்திலே மிக உறுதியானவராக, மிகவும் கண்டிப்பான ஒருவராக காணப்பட்டார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ வலஅல் ஹக்க அலா லிசானி உமர் வ கல்பிஹி, நிச்சயமா அல்லாஹ் தஆலா உமருடைய நாவிலும் அவருடைய உள்ளத்திலும் தான் சத்தியத்தை வைத்திருக்கின்றான். ஏனென்றால் அவருடைய அபிப்பிராயத்திற்கு சார்பாக பல சட்டங்கள் இறங்கிய வரலாறுகள் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது சட்டங்கள் அவருடைய அபிப்பிராயத்திற்கு சார்பாக பல சட்டங்கள் இறங்கியது. உதாரணத்துக்கு ஹிஜாபுடைய வசனம், உமர் ரலி அவர்கள் அபிப்பிராயப்பட்டார்கள், பெண்கள் ஹிஜாப் அணியக்கூடிய ஒரு நடைமுறை இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அந்த நிலைப்பாட்டை ஆதரித்து அதை சட்டமாக்கி அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா சத்தியத்தை உமருடைய நாவிலும் அவருடைய உள்ளத்திலும் வைத்திருக்கின்றான் என்று சொன்னார்கள். அதே போன்று மார்க்கத்தில் மிக கடுமையானவராக இருந்தார். நபி அவர்கள் சொன்னார்கள், அர்ஹமு உம்மத்தி அபூ பக்கர் வாசத்துஹும் ஃபீ தீனில்லாஹி உமர், என்னுடைய சமூகத்திலே மிகவும் இரக்க சுபாவம் உள்ளவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள், மார்க்கத்தில் கடுமையானவராக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், எங்களுக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அதற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். ஹிஜ்ரத் பயணம், சஹாபாக்கள் எப்படி அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று எங்களுக்கு தெரியும். நபி அவர்கள் உட்பட சஹாபாக்கள் எல்லோரும் தங்களை மறைத்துக் கொண்டு குறைஷிகளுக்கு தெரிய வரக்கூடாது என்பதற்காக பாதையை மாற்றி அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் என்றால், பகிரங்கமாக காபாவுக்கு வருகின்றார், காபாவை 7 முறை சுற்றுகின்றார், மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் 2 ரக்காத்துக்களை தொழுகின்றார், குறைஷி தலைவர்களுக்கு மத்தியில் சென்று வாளை ஏந்தியவராக உமர் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார். உங்களில் யாரையாவது அவருடைய தாய் இழந்து விடட்டும் என்று ஆசைப்பட்டால் உமருக்கு பின்னால் வாருங்கள் என்று சொல்லிவிட்டுத்தான், சூளுரைத்து விட்டுத்தான் அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தைரியமான ஒருவராக உமர் ரலியல்லாஹு அவர்கள் காணப்பட்டார்கள். இவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஹிஜ்ரி 23ஆம் ஆண்டு துல்ஹஜ் மாதத்தின் கடைசி பகுதியில் அபு லுஅ்லுஆ அல் மஜூசி என்ற ஒருவனால் குத்தப்பட்டார்கள். அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை நடாத்தி கொண்டிருந்த நேரத்தில், ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய நேரத்தில் அபு லுஅ்லு அல் மஜூசியால் குத்தி காயப்படுத்தப்படுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களை பிடித்து தொழுவிக்குமாறு முன்னே தள்ளிவிடுகின்றார்கள்.
அவர்கள் அதற்கு பின்னால் தன்னுடைய கடைசி கட்டத்தை அடைகின்றார். குத்தியவர் முஸ்லிம் அல்லாத ஒருவர் அபூ லுஅ்லுவா என்பதை அறிந்ததற்கு பின்னால் சந்தோஷப்பட்டார். ஏன், ஒரு முஸ்லிமுடைய கையால் என்னுடைய உயிர் பிரியக்கூடாது, என்னை குத்தியவர் முஸ்லிம் அல்லாத ஒருவர் என்பதை அறிந்ததும் சந்தோஷப்பட்டார்கள். கடைசி நேரத்திலே தன்னுடைய மகனை அழைத்து ஆயிஷாவிடத்திலே ஒரு விடயத்திற்காக அனுமதி கேட்டுவிட்டு வாருங்கள், என்னை ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் அபூபக்கர் அவருக்கு பக்கத்தில் அடக்கம் செய்வதற்கு அனுமதி கேட்டுவிட்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அந்த இடத்திலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். எனவே மிக முக்கியமானது ஒரு நபித்தோழர், இஸ்லாத்திற்கு மிக பெரும் பங்காற்றியவர், இஸ்லாம் உலகத்திற்கு வியாபிப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்களில் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஏற்கனவே சொன்னதை போன்று இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசையிலே ஹம்மாத் பின் ஈசா என்ற ஒரு பலவீனமானவர் இடம்பெறுகின்றார். இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாகும். அதே போன்று அபூதாவுதில் வரக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸின் வார்த்தை பிரயோகம் எப்படி வருகின்றது என்றால், ஃபைதா ஃபரக்தும் ஃபம்சஹு பிஹா வுஜூஹக்கும், நீங்கள் பிரார்த்தனை செய்து முடித்து விட்டால் உங்களுடைய கைகளை கொண்டு முகங்களை தடவிக்கொள்ளுங்கள் என்று வருகின்றது. இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரிலும் முஹம்மத் பின் கஅப் என்ற பலவீனமான ஒருவர் இடம்பெறுகின்றார். எனவே இந்த ஹதீஸும் பலவீனமான ஒரு அறிவிப்பாகும். அதே போன்று இப்னு மாஜாவில் இடம்பெற்றுள்ள மற்றொரு வாசகம் எப்படி வருகின்றது என்றால், ஃபைதா ஃபரக்த ஃபம்சஹ் பிஹிமா வஜ்ஹக, நீர் பிரார்த்தித்து முடிந்ததும் இரு கைகளை கொண்டும் உமது முகத்தை தடவிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறியதாக இடம்பெறுகின்றது. இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரிலும் சாலிஹ் பின் ஹஸ்ஸான் என்ற பலவீனமான ஒருவர் இடம்பெறுகின்றார். இவர் பலவீனமானவர் என்பதை இமாம் அஹ்மத், இமாம் யஹ்யா இப்னு மஈன், இமாம் அபு ஹாத்திம், இமாம் தாரகுத்னி, இமாம் புகார் ரஹ்மஹுமுல்லாஹ் போன்ற ஹதீஸ் கலை அறிஞர்கள் இவர் பலவீனமானவர் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது பற்றி வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே பலவீனமான ஹதீஸ்கள். நாங்கள் துஆ கேட்டுவிட்டு கைகளை முகத்தில் தடவிக்கொள்ள வேண்டும் என்று வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களுமே பலவீனமான ஹதீஸ்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்றாலும் எங்களுடைய நூலாசிரியர் சொல்கின்றார், இந்த ஹதீஸுக்கு வந்திருக்கக்கூடிய துணை சான்றுகள் இந்த ஹதீஸ் ஹசனான ஹதீஸ் என்பதை உறுதிப்படுத்துகின்றது என்று கூறியிருந்தாலும் கூட, எங்களுடைய நூலாசிரியர் 9ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர், ஹிஜ்ரி 852ஆம் ஆண்டு மரணித்தவர். அவர் அப்படி கூறியிருந்தாலும் கூட 21ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞராக காணப்படுகின்ற முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸ் ஹசன் என்ற தரத்தை பெறுவதற்கு கூட தகுதியற்ற ஹதீஸ் என்பதை பல ஆதாரங்களோடு நிறுவியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே இது சம்பந்தம் வந்திருக்கக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே கடுமையான பலவீனமான ஹதீஸ்கள். அறிவிப்பாளர் தொடர்களிலே கத்தாபூன்கள், ஹதீஸ்களை பொய்யாக இட்டுக்கட்டி சொல்லக்கூடியவர்கள் அல்லது முத்தஹமூன் பில் கதிப், பொய் சொல்லக்கூடியவர்கள் என்று சந்தேகிக்கப்பட்ட அறிவிப்பாளர்கள் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களாகத்தான் எல்லா ஹதீஸ்களும் காணப்படுகின்றன. எனவே இந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ் என்று சொல்லப்படுகின்ற வாதம் வலுவிழந்த ஒரு வாதம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இமாம் மாலிக்கிடம் கேட்கப்படுகின்றது, அதாவது பிரார்த்தனை செய்துவிட்டு கைகளை முகத்தில் தடவிக்கொள்ளலாமா என்று கேட்கப்பட்ட நேரத்திலே இமாம் மாலிக் யார்? அல்லாமத்துல் மதீனா, மதீனாவுடைய பேரறிஞர். மட்டுமல்ல, இமாம் மாலிக்கை பற்றி அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் சொல்லுவார்கள், அயுஃப்தா வ மாலிக் ஃபில் மதீனா, இமாம் மாலிக் மதீனாவிலே இருக்கின்ற பொழுது வேறு யாராவது ஃபத்வா கொடுப்பார்களா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சமகால அறிஞர்களினால் சான்று பகரப்பட்ட மதீனாவுடைய பேரறிஞர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஒருவர் பிரார்த்தனை செய்துவிட்டு கைகளை முகத்தில் தடவிக் கொள்ளலாமா என்று கேட்கப்பட்ட நேரத்தில் ஃபஅன்கர ذلك வகால லா அலமு ذلك, அவர்கள் அதை நிராகரித்துவிட்டு அப்படி ஒரு விடயம் இருப்பது எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, சுஃபியான் அஸ்-சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸ் துறைக்கு மிக பெரும் பங்காற்றியவர். அவர் இந்த நடைமுறையை, அதாவது பிரார்த்தித்து விட்டு நாங்கள் கைகளை முகத்தில் தடவக்கூடிய இந்த நடைமுறையை நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் லா யுந்தம், அதாவது கைகளை தடவிக்கொள்வது சுன்னத்தாக மாட்டாது என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் துஆவின் பின்னர் முகத்தை தடவுவது பித்அத்தாகும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். துஆ கேட்டுவிட்டு கைகளை முகத்தில் தடவிக்கொள்வது பித்அத்தான ஒரு நடைமுறை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அல் இஸ் இப்னு அப்துஸ் சலாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதாவது லா யஃப்அலு தாலிக இல்லா ஜாஹில், அவர்கள் சொன்னார்கள், சட்டத்தை அறியாதவன் தான் இதை செய்வான். அதாவது கைகளை முகத்தில் தடவிக்கொள்கின்ற இந்த செயலை செய்யக்கூடியவன் யார் என்றால் சட்டத்தை அறியாதவன், கூடாது என்ற சட்டத்தை அறியாதவன் தான் என்பதை இமாம் அல் இஸ் இப்னு அப்துஸ் சலாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று சமகால அறிஞர்களில் ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும், அதாவது இந்த ஹதீஸ்கள் பலவீனமான ஹதீஸ்கள், பிரார்த்தனை செய்துவிட்டு கைகளை முகத்தில் தடவிக்கொள்வது பித்அத்தான ஒரு செயலாகும் என்பதை கூறியிருக்கின்றார்கள். என்றாலும் சமகால அறிஞர்களில் இன்னும் ஒரு சிலர் ஷேக் பின்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதே போன்று இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சாலிஹுல் ஃபௌசான் ரஹிமஹுல்லாஹ் கஃபர் அல்லாஹு லஹு அவர்கள் போன்ற அறிஞர்கள், அதாவது கைகளை முகத்தில் தடவிக்கொள்வதில் தப்பில்லை என கூறுகின்றார்கள். எதை வைத்து என்றால் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த சட்டத்தை வைத்து, இது ஹசனான ஹதீஸ் என்ற அந்த சட்டத்தை வைத்து. என்றாலும் அந்த வாதம் ஒரு வலுவிழந்த வாதமாகும். ஏனென்றால் எந்த ஒரு ஹதீஸும் ஏற்புடையதாக இல்லை, எல்லாமே கடும் பலவீனமான ஹதீஸ்கள். இட்டுக்கட்டக்கூடியவர்கள், அதாவது இட்டுக்கட்டக்கூடியவர்கள் என்று சந்தேகிக்கப்படக்கூடியவர்களால் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் தொடர்களை கொண்டு ரிவாயத்து செய்யப்பட்ட ஹதீஸ்களாகத்தான் எல்லா ஹதீஸ்களும் காணப்படுகின்றன. எனவே இந்த ஹதீஸ்கள் பலவீனமான ஹதீஸ்கள் என்ற காரணத்தினால் இந்த செயல் ஒரு பித்அத்தான செயல் என்பதை பல இஸ்லாமிய அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று சமகால அறிஞர்கள் ஒருவரான பக்ர் அபூ ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு புத்தகத்தை, ஒரு தொகுப்பை எழுதியிருக்கின்றார். எப்படி என்றால் ஜுஸ்உன் ஃபீ மஸ்ஹில் வஜ்ஹி பஅத துஆ. அந்த அவருடைய தொகுப்பின் பெயர் ஜுஸ்உன் ஃபீ மஸ்ஹில் வஜ்ஹி பஅத துஆ, அதாவது பிரார்த்தனைக்கு பின்னால் முகத்தை தடவிக்கொள்வது பற்றிய ஆய்வு என்ற ஒரு தலைப்பில் தனியான ஒரு தொகுப்பை அவர் தொகுத்திருக்கின்றார். அதிலே அவர்கள் இது ஒரு பித்அத்தான காரியம் என்பதை பல ஆதாரங்களை கொண்டு நிறுவியிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நபி அவர்கள் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள் என்று இடம்பெறக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள் என்று ஆதாரப்பூர்வமாக இடம்பெற்றுள்ளன. உதாரணத்திற்கு மிம்பரில் வைத்து வெள்ளிக்கிழமை மழை வேண்டி நபி அவர்கள் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள். அரஃபாவிலே கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள். முஸ்தலிஃபாவில் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள். சஃபா மலையின் மீது ஏறி கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள். இந்த ஹதீஸ்களில் எல்லாம் கைகளை முகத்தில் தடவி கொண்டார்கள் என்று இடம்பெறவில்லை. கைகளை முகத்தில் தடவி கொண்டார்கள் என்று இடம்பெறவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆதாரபூர்வமான சான்றுகளை கொண்ட இபாதத்துக்களை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். இது இஸ்லாத்தின் ஒரு அடிப்படை. அதாவது அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇல் இபாஹத்து வல் அஸ்லு ஃபில் இபாதத்தில் ஹதர். இது ஒரு இஸ்லாத்தின் கோட்பாடு. என்னவென்றால் இபாதத் அல்லாத விடயங்களில், உதாரணத்திற்கு நாங்கள் சாப்பிடக்கூடிய விடயங்களாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல்களாக இருக்கலாம், இப்படியான விடயங்களில் அடிப்படை அனுமதிக்கப்பட்டது என்பதாகும். இப்பொழுது ஒருவர் வந்து இந்த உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் பிழையானது என்று சொன்னால் பிழை என்று சொல்வதற்கு அவர் ஆதாரம் முன்வைக்க வேண்டும். அது பிழை என்று நிறுவுவதற்கு ஆதாரம் முன்வைக்க வேண்டும். அடிப்படையிலே எமது கொடுக்கல் வாங்கல்கள் அனுமதிக்கப்பட்டதுதான். அதே போன்று நாம் உண்ணக்கூடிய உணவுகள், ஒருவர் வந்து இது ஹராம் என்று சொன்னால் ஹராம் என்று சொல்வதற்கு ஆதாரத்தை அவர் முன்வைக்க வேண்டும். ஆனால் இபாதத்துக்களை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. ஆதாரம் இருந்தால் தான் செய்ய முடியும், ஆதாரம் இல்லாவிட்டால் செய்ய முடியாது என்பதுதான் அடிப்படை. ஆதாரம் இல்லாவிட்டால் செய்ய முடியாது என்பதுதான் இபாதத்துக்களில் அடிப்படை. எனவே இது ஒரு இபாதத். நாங்கள் பிரார்த்தனை செய்வது என்பது ஒரு இபாதத். எனவே அந்த பிரார்த்தனைக்கு பின்னால் கைகளை முகத்தில் அப்படியே தடவிக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு சுண்ணாவாக இருந்தால் அது ஆதாரபூர்வமான சான்றுகளால் நிறுவப்பட வேண்டும். அப்படி ஒன்றும் கிடையாது. அப்படி ஆதாரபூர்வமான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. எனவே இது ஒரு விதத்தான நடைமுறை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரார்த்தனையின் பின்னர் கைகளை முகத்தில் தடவிக்கொள்வது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்ட ஒரு நடைமுறை அல்ல. அப்படி செய்வது விதத்தான ஒரு செயலாகும் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
முகத்தில் தடவுவதே பித்அத் என்றால் சிலர் என்ன செய்வார்கள் என்றால் முழு உடம்பிலும் தடவிக் கொள்வார்கள். பிரார்த்தனை செய்துவிட்டு முகத்திலும் தடவி முழு உடம்பிலும் தடவிக் கொள்வார்கள். முகத்தில் தடவுவதே பித்அத் என்றால் உடம்பில் தடவுவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு நடைமுறை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே பலவீனமான ஹதீஸ்களை கொண்டு அமல்களின் சிறப்புகள் விடயத்தில் கூட நாம் செயல்பட முடியாது என்பதைத்தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதே போன்று 21ஆம் நூற்றாண்டு ஹதீஸ்களை அறிஞர் முகமது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற அனைவரும் பெரும் பெரும் அறிஞர்கள், அதாவது அமல்களின் சிறப்புகள் விடயத்தில் கூட பலவீனமான ஹதீஸ்களை நாங்கள் அப்ளை பண்ண முடியாது, பலவீனமான ஹதீஸ்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது என்ற அந்த கருத்தை அழகாக நிறுவுகின்றார்கள். என்றால் இன்றைக்கு ஒரு வாதம் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கின்றது, ஃபலாயிலுல் அமால், அமல்களுடைய சிறப்புகள் விடயத்தில் நாங்கள் பலவீனமான ஹதீஸ்களை நடைமுறைப்படுத்தலாம் என்ற ஒரு வாதம் இன்றைக்கு காணப்படுகின்றது. எனவே இந்த வாதம் கூட தவறானது. அப்படி என்றால் இதை தாண்டியுள்ள சட்டங்களோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் நாம் ஒரு பொழுதும் பலவீனமான ஹதீஸ்களை கொண்டு செயல்பட முடியாது. அதையும் தாண்டி இபாதத்துக்கள் விடயத்திலே நாங்கள் பலவீனமான ஹதீஸ்களை கொண்டு செயல்பட முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு கைகளை முகத்தில் தடவிக்கொள்வது இஸ்லாத்தில் வழிகாட்டப்படாத, ஆதாரம் இல்லாத பித்அத்தான ஒரு நடைமுறை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எது சுன்னாவாக இருக்கின்றதோ அதை நாம் எமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். எது பித்அத் என்று நிரூபிக்கப்படுகின்றதோ அந்த விடயங்களை எமது வாழ்க்கையில் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். வல்லவன் ரஹ்மான் படிக்கக்கூடிய இந்த ஹதீஸ்களை எமது வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.